Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தொப்பையை குறைக்க இதை பத்து நாட்கள் சாப்பிடுங்கள். கண்டதையும் சாப்பிட்டு தொப்பையை வளர்த்தாச்சு. ஆனால் எதை சாப்பிட்டா வளர்ந்த தொப்பை கரையும் என தேடி தேடி பல பரிசோதனைகள் செய்து பார்த்திருப்பீங்க.
Tamil voice dot com.
அப்படியும் தொப்பை குறையாமல் அடம் பிடிக்கிறதா? அதற்கு மிக எளிதான ஒரு ட்ரிக் உண்டு. அதாவது தொப்பையை குறைக்க அன்னாசி. அன்னாசி இதயத்தை வலுப்படுத்தும். அன்னாசி பழம் சுவையாக இருக்கும், அதனால் எல்லோருக்கும் பிடிக்கும். அன்னாசியில் பல நன்மைகள் உண்டு. அதிலுள்ள தாது பொருட்கள் உடலுக்கு மிகவும் நன்மையை தருகின்றன.
Tamil voice dot com.
இதயத்திற்கு நல்லது. தொப்பையை குறைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் வெறும் பத்து நாட்கள் தொடர்ந்து இங்கே சொல்லப்பட்டிருக்க முறைப்படி அன்னாசியை சாப்பிட்டால் கண்டிப்பாக குறைந்துவிடும். அன்னாசியில் உள்ள சத்துக்கள் பொட்டாசியம், கால்சியம், மங்கனீஸ் போன்ற முக்கிய மினரல் உடல் வளர்ச்சிதை மாற்றத்தில் பங்கு வகிக்கின்றது. அவை இதய நலனுக்கு இன்றியமையாத சத்துக்கள். இவை அன்னாசியில் அதிகம் உள்ளது. ஒரு நாளைக்கு நம் உடலுக்கு தேவையான மங்கனீஸ் உப்பை பெற ஒரு கப் அன்னாசி பழ துண்டுகளை சாப்பிட்டு வந்தால் போதும். அன்னாசி பழத்தை எப்போதும் புதிதாகவே வாங்கி உடனுக்குடன் உபயோகிங்கள்.
Tamil voice dot com.
அன்னாசியின் நன்மைகள். அன்னாசி பித்த கோளாறுகளை விரைந்து குணமாக்குகிறது. அன்னாசியில் கொழுப்பு குறைவு, நார்ச்சத்து அதிகம். அன்னாசியில் புரதம் தாராளமாக இருப்பதால் ஜீரண கோளாறு, உடல் வீக்கம் போன்றவை ஏற்படாது. இளம் பெண்கள் உட்பட அனைவரின் தொப்பையையும் குறைக்கும் சக்தி அன்னாசிக்கு உண்டு.
Tamil voice dot com.
தொப்பை குறைக்க ஓர் அன்னாசி பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி நான்கு தேக்கரண்டி ஓமத்தை பொடி செய்து அதில் போட்டு நன்றாக கிளறி ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற்றி கொதிக்க விட வேண்டும். இரவில் அதை அப்படியே வைத்திருந்து மறுநாள் காலையில் அதை பிழிந்து சாறு எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிடவும். இந்த முறைப்படி பத்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தொந்தி கரைய ஆரம்பிக்கும்.
Tamil voice dot com.
உடல் இளைக்க வேண்டுமா? அன்னாசியில் ரசம் வைத்து சாப்பிட்டிருக்கின்றீர்களா? மிளகு ரசம் செய்யும் போது அதில் அன்னாசி துண்டுகள் போட்டு செய்யுங்கள். தினமும் அல்லது வாரம் நான்கு நாட்கள் இந்த ரசத்தை ஒரு டம்ளர் பருகவும். உடல் இரண்டு தொடக்கம் மூன்று கிலோ வரை ஒரே மாதத்தில் இளைப்பது உறுதி. இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் தொப்பையை குறைக்க இதை பத்து நாட்கள் சாப்பிடுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.